வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் நம்முடைய பிரதமருடைய தமிழ்நாடு பயணம் அலைன்ஸ் ஃபார்ம் ஆன பிறகு அவர் முதல் முறையாக வந்திருக்கிறார்.
சார் வணக்கம்.
அஃப்கோர்ஸ் அதிமுக பாஜகவை தவிர இன்னும் யாரும் அது வளரலைங்கிற ஒரு ஸ்டெப் இருந்தாலும் கூட இங்கே வந்து தமிழர்களுடைய ப்ரைடு, ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழனுக்கு சிலை, செங்கோலை நாங்கள் கொண்டு போயிருக்கோம், அடுத்த கட்டமாக கொண்டு போவோம், அன்பே சிவம், இந்த ப்ரீச்சிங்ஸ் எல்லாம் முடிஞ்சிருக்கு. பட் பொலிட்டிக்கலி எடப்பாடி அவர்கள் மூத்த தலைவர்களோட போய் பார்த்துருக்கிறார். ஓபிஎஸ்க்கு நேரம் கொடுக்கப்படவில்லை, டிடிவியோ இல்லை மற்றவங்களோ என்கேஜ் பண்ணலை. ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ்குள்ள ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அல்லது பிஜேபி அதில் இனிமேல் கால் எடுக்காதுன்னு நம்ம பார்க்கலாமா? எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்படிதான் இப்போதைக்கு அப்படிதான் தோணுது. இன்னும் 8 மாதம் இருக்குது. அவங்க ஒன்றும் பெருசாக அக்கறை காட்டுறதா தெரியல. மேபி பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஏதாவது வாய்ப்பு இருக்கா ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்குறதுக்குன்னு. ஏன்னா டிடிவியை வந்து இப்போ ஒன்றுபட்ட அதிமுகன்னு சொல்லும்போது ஏடிஎம்கேக்குள்ளே மெர்ஜ் ஆகிறது ரூல்ட் அவுட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். இப்போ டிடிவியை கூட அவங்க மெர்ஜ் ஆகணும்னு கேட்கல. என்டிஏல ஒரு பாட்டு இருக்கட்டும், ஏடிஎம்கேவும் இருக்கும், டிடிவியும் இருக்கும். அந்த மாதிரி காங்கிரஸும் சரத்பவாரும் எப்படி இந்தியா பிளாக்ல இருக்காங்களோ அந்த மாதிரி. அதே மாதிரி ஓபிஎஸ் ஒரு கட்சி ஆரம்பிக்க வச்சு என்டிஏக்குள்ளே அவரை கொண்டு வரலான்னு ஒரு பேச்சு அடிபட்டது. ஆனால் அதுக்கும் இன்றைக்கி கிட்டத்தட்ட அதுக்கு ஸ்பாயில், அது வந்து அதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப குறைவாக போயிருக்கு. அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. பிறகு பண்ருட்டி ராமச்சந்திரனோட ஸ்டேட்மெண்ட்டு, திடீர்னு ஞானோதயம் வந்து என்டிஏ பிஜேபி தான் பிரதான எதிரின்னு பேசுகிறது, சிச்சி இந்த பழம் புளிக்குன்ற கதையாக மாறிப்போச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவங்க ஒன்றும் பெருசாக இப்போ தமிழ்நாட்டு சுச்சுவேஷனில் அக்கறை காட்டுற மாதிரி எனக்கு தெரியல. இதோட அர்த்தம் காட்டலன்னு இல்லை. இப்போ கவனம் பூரா பீகார் எலெக்ஷனில் இருக்குது. பீகார் முடிஞ்சோன்னா நவம்பரில் பீகார் முடிஞ்சோன்னா இப்போ டிசம்பர் ஜனவரினா நமக்கு 8 மாதம் இருக்கு, ஒன்றும் அது ப்ராப்ளம் இல்லை. ஒருவேளை ஒன்றுபட்ட அதிமுகவுக்கான முயற்சி அவங்க அப்போ மேற்கொள்ளலாம், அல்லது தனி கச்சேரி போட வச்சு ஓபிஎஸ்ஸை என்டிஏக்குள்ளே கொண்டு வரலாம். சரி, ஓபிஎஸ் பண்ண ஒரு பெரிய தப்பு, ராங் கால்குலேஷன். 3 வருஷத்துக்கு முன்னால் 22 ஜூலையில் அவர் இது பண்ணும்பொழுது எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆகும்போது ராங்காக ரீட் பண்ணிட்டார், தனக்கு ஏதோ செல்வாக்கு இருக்குன்னு. கோர்ட்டு காலையாக இருந்ததுக்கு பதிலாக அவர் வந்து தனியாக ஒரு பேரவை மாதிரி ஆரம்பித்து, ஒரு குழு ஆரம்பித்து, ஒரு ஜிஞ்சர் குரூப் மாதிரி வச்சு ஃபைட் பண்ணி தானே இன்றைக்கி அதை கட்சியாக மாற்றுறது ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் 10 பைசா செலவும் பண்ண மாட்டேன், எதிராளியை பற்றின புரிதலும் எனக்கு இருக்காது, வெறும் வழக்கறிஞர் வக்கீலுக்கு மட்டும் செலவு பண்ணுவேன் அப்படின்னா கடைசியில் அது ஒன்றும் இல்லாமல் தான் போகும். அதான் இன்றைக்கி நடந்திருக்கு. ஸோ ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் இப்போ எடப்பாடி மட்டும்தான் இன்றைக்கி ஏடிஎம்கே. டிடிவி உள்ளே வருவாரா இல்லையா, என்டிஏக்குள்ளே இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் என்ன ஆவாருன்னு தான் நமக்கு தெரியல. ஏன்னா விஜயோட போகலான்லாம் அவங்க பேசுகிறாங்க. பெரிய அளவில் அப்படி போனாலும் அவரால் பாதிப்பை ஏற்படுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல. அவர் தென் மாவட்டங்களில் ஓரளவு செல்வாக்கு இருக்கலாம். அந்த பார்லிமெண்ட்டில் வாங்கினதை வச்சு இப்போ எடை போட முடியாது. ஏன்னா இப்போ அசம்பிளி கம்ப்ளீட்லி வேறு டைனாமிக்ஸில் நடக்கும். வெள்ளமாக ஒரு சுச்சுவேஷன் டெவலப் ஆகுதுன்னா four corner fight, any four corner fight will be an advantage to DMK. So பண்ருட்டியோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒன்றும் பெரிய மரியாதை இருக்குது எனக்கு தெரியல.
இப்போ இதற்கு பிறகு அதாவது எடப்பாடி அவர்கள் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற வேலிடேஷனும் நாளடைவில் வந்துரும் நம்ம பார்க்கலாம், அதை எதிர்பார்க்கலாமா? ஏன்னா பாலிடிக்ஸாக பிரதமர் ரொம்ப இன்டென்ஸாக எதுவும் பேசலை. முழுக்க முழுக்க இப்போ தமிழ் ப்ரைடுக்கு நாங்கள் ஒரு அரணா அதை கொண்டு போய் சேர்க்குறோங்கிற ஒரு பாலிடிக்ஸ் இங்கே எடுபடும், அது வாக்கா மாறுமா?
எடுபடாது, எடுபடாது, எடுபடாது. முதல்ல அவர் இங்கிலீஷில் பேசணும். இங்கிலீஷ் இங்கே கிட்டத்தட்ட எல்லாருக்கும் புரியும். நீ இங்கிலீஷில் பேசும்போது எனக்கு இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி நீ ஹிந்தியில் பேசும்போது இருக்காது. இங்கிலீஷ் எத்தனை பேருக்கு புரியணும்? இங்கிலீஷ் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் புரியும். ஆனால் ஹிந்தி வந்து இங்கே யாருக்குமே புரியாது. 1% வேணால் புரியும்.
என்ன பகல்காம் அட்டாக்கு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு பீகாரில் போய் அவர் இங்கிலீஷில் பேசினாருங்கிறத
நீ இங்கிலீஷில் பேசின இது வந்து எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி. பிஜேபிக்கு தமிழ்நாட்டு மக்களோட குறைந்தபட்ச மனநிலை பற்றிய புரிதல் கூட இல்லை, அல்லது இருந்தும் அவங்க ஆணவமாக நடந்துக்கிறாங்கிறதுக்கு மீண்டும் மீண்டும் கிடைக்கிற உதாரணம். இங்கே வந்தால் மோடி ஹிந்தியில் பேசுகிறது. நீங்கள் ஹிந்தியில் பேசுகிறதுன்றது வந்து அது கண்டிப்பாக அது தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துகிற மாதிரி தான். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஆங்கிலம் வந்து ஓரளவுக்கு தெரியும். இந்த குறைந்தபட்ச அந்த ஒரு விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, இன்க்ளூசிவ்னஸ் கூட உங்களுக்கு இல்லை. ஏன் இங்கிலீஷில் எழுதி வச்சு கூட நீ படிக்கலாம். ஃபாரின் போகும்போது இங்கிலீஷில் தானே, புரோக்கன் இங்கிலீஷில் தானே பேசுகிறீங்க. நான் அதை பேச மாட்டேன், ஹிந்தியில் பேசுவோன்ற அந்த ஆணவம் இருக்குல்ல. அமித்ஷாவோ மோடியோ ஹிந்தியில் பேசுகிறாங்கன்னா நாராசமாக தானே இருக்குது நமக்கு. ஏன்னா அது வந்து என்னோட கனெக்ட் ஆகலை. எத்தனை பேருக்கு ஹிந்தி தெரியும் எங்களுக்கு? புரிஞ்சவனுக்கு கூட, இப்போ ஹிந்தி புரிஞ்சவனுக்கு கூட வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த மெசேஜ், பொலிட்டிக்கல் மெசேஜ் வந்து அரகன்ஸ். நான் உனக்கு தெரிஞ்ச மொழியில் பேச மாட்டேன். எது உனக்கு தெரிஞ்ச மொழி? Not Tamil, English. English கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியுங்க தமிழ்நாட்டில். ஆஃப்கோர்ஸ் அப்பயும் மொழிபெயர்ப்பாளர் வேணும். ஆனால் ஆங்கிலத்தில் பேசுனீங்கன்னா ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. ஒன்லி பிரைம் மினிஸ்டர் இந்தியாவில் நான் ஹிந்தியில் தான் பேசுவேன் அடம் பிடிக்கிறது மோடி மட்டும்தான். நேருலேருந்து, இந்திரா காந்திலேருந்து, ராஜீவ்காந்திலேருந்து, வாஜ்பாயிலேருந்து, மொரார்ஜி தேசாயிலேருந்து, மன்மோகன் சிங்லேருந்து அத்தனை பேருமே வந்து இங்கே வரும்போது இங்கிலீஷில் தான் பேசியிருக்காங்க. ஹிந்தியில் பேசினதில்லை. அத்தனை பேருக்கு இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும். அப்போ இந்த உணர்வு வந்து உங்களை இந்த குறைந்தபட்ச புரிதல் உங்களுக்கு இல்லைன்றது உங்களுடைய ஆணவத்தை காட்டுது. அதான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் சொன்னால், you will ever never win over தமிழ்நாடுன்றது அதுதான். அந்த மனசை வந்து தமிழர்களோட மனசை புரிஞ்சிக்காதது மட்டும் இல்லை, புரிய கூட செஞ்சுருக்கோம். ஆனால் அதை மதிக்க மாட்டேன்ன்ற அந்த ஆணவம், மொழி வெறி, ஆதிக்க வெறி, அதுதான் வந்து பிஜேபியோட யூஎஸ்பியாக இருக்குது. இது ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது.
இப்போ இதுலையும் கூட அவங்க அதை தமிழ் ப்ரைடு ஹெரிட்டேஜுங்கிறத தாண்டி அதை வந்து ஹிந்துசத்தோட கனெக்ட் பண்ணி இந்துத்துவாக்கான ஓட் பேங்க்ங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கா?
எக்ஸாக்ட்லி அப்படி தான் கொண்டு போகிறாங்க. தமிழ் ப்ரைடுன்றதை இந்து ப்ரைடுன்னு கொண்டு போகிறாங்க. அவங்க அப்படி தான் சாதிய பெருமையை ஹிந்து பெருமையாக கொண்டு போவாங்க. அது ஈஸி. எல்லா சுயசாதி பெருமையும் ஹிந்துத்துவாவாக தான் மாறும். காஸ்ட் கான்ஷியஸ்ன்றது ஹிந்து கான்ஷியஸ் தான், அதில் சந்தேகமே கிடையாது. அதே தான் வந்து இப்போ தமிழர்களுக்கான அடையாளம், மொழி அடையாளன்றதை ஹிந்துத்துவ அடையாளமாக மாற்றுற வேலை தான் இது. அது அவங்க ஒரு இன்ச்சு கூட திருந்த மாட்டேன்றாங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலி அவங்களுக்கு வந்து நான் நீக்கு போக்கெல்லாம் இருக்க மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், உனக்கு ஹிந்தி புரியலன்னா அது உன் தலையெழுத்து, நீ இங்கிலீஷில் பேசலாமே, புரோக்கன் இங்கிலீஷில் அவரால் பேச முடியும். உலகம் சுற்றும் வாலிபனுக்கு வந்து இங்கிலீஷில் பேசுறதுன்னு அவ்வளோ கஷ்டமான காரியம் கிடையாது. 11 வருஷம் பிரதம மந்திரியாக இருக்கார், 12 வருஷம் பிரதம மந்திரியாக இருக்கார்.
அது அந்த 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 ஆணவம், அந்த மொழி ஆணவம், நான் தான் ஹிந்தி தான் உயர்ந்ததுன்ற அந்த ஆணவம். இந்த பிரச்சனை இன்றைக்கி இந்தியா பூரா எதிரொலிக்க ஆரம்பிச்சிருக்கு. மகாராஷ்டிராவில் அடிக்கிறான், கர்நாடகாவில் அடிக்கிறான், ஆந்திராவில் கேரளாவில் அடிக்கிறான், பெங்காலில் அடி உழுது ஹிந்தி பேசினான்னா. நம்ம மொழிகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது, ஆனால் மொழி ஆதிக்கத்துக்கு எதிரானவர்கள். இந்த புரிதல் இல்லாமல் பிரதம மந்திரி பேசும்போது பிஜேபி இன்னமும் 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 தனிமைப்பட்டுக்கிட்டு போகுது. அவங்க இந்த தமிழ் ப்ரைடு, கலாச்சாரம் இதெல்லாம் வணக்கம் சொல்லிட்டான்றதெல்லாம் வந்து அபத்தமானது. கொடுக்க வேண்டிய காசை கொடுக்கறதுக்கு முடியல அவங்களால. செத்துப்போன மொழின்னு சொல்லக்கூடிய அது ஒரு உயர்ந்த மொழி தான், சந்தேகம் இல்லாமல். சமஸ்கிருதம் ஒரு உயர்ந்த மொழி. ஆனால் அதை வழக்காடு மொழியாக இன்றைக்கி இல்லை. சொற்ப எண்ணிக்கையிலான மக்கள், வெறும் நூற்றுக்கான சில நூறு பேர் தான் அதை இன்றைக்கி பேசுகிறாங்க. அது பாண்டியத்துக்கான மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ். அதுக்கு நீ 1500 ரூபாய் கோடி ரூபாய் தூக்கி கொடுத்துட்டு லிவிங் லாங்குவேஜஸ் தமிழுக்கெல்லாம் 75 கோடி கொடுக்குறேன்னா இந்த ஆணவத்துக்கு என்ன பெயர்? ஆக இந்தியில் பேசக்கூடிய பிரதமர் தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து தன்னைத்தானே அந்நியப்படுத்தி கொண்டு நிற்கிறார். மக்கள் வந்து அசூயையாக வெறுப்புடன் தான் பிஜேபியை மோடியை பார்க்கிறார்கள். இங்கிலீஷில் பேச தெரியும், உலகம் பூரா போகிறீங்க, உங்களுக்கு வேணும்னு போது இங்கிலீஷில் பேசுகிறீங்க. நீ புரோக்கன் இங்கிலீஷில் பேசினா கூட மக்களுக்கு அது புரியும். புரியணுன்றதை விட அது வந்து ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தும். ஆனால் நீ இந்தியை கொண்டு வரும்போது உன் ஆணவம் தான் வெளிப்படுது. நீ எங்கேருந்து ஜெயிக்கிறது? அப்போ தமிழ்நாட்டில் சைபர் ஆகி கூட இன்னமும் உங்களுக்கு புத்தி வரலையே.
அந்த ரிசப்ஷனுங்கிறது இல்லாமல் போனாலும் பரவாயில்லைங்கிற இடத்துக்கு வருது அது.
பரவாயில்லைன்றது தான் எனக்கு கவலையே இல்லை. நான் பேசுவேன், நீ எப்படி இருந்தாலும் எனக்கு ஓட்டு போட போகிறதில்ல. 29ல நீ எனக்கு வந்து வாஷ் அவுட் தான் பண்ண போகிற. அதனால் நீ என் லிஸ்ட்லேயே இல்லை, நான் எனக்கு தோணுதை பேசுகிறேன், உனக்கு தோணுதை நீ பேசிகிட்டே போ, எனக்கு கவலையே இல்லை அப்படின்ற ஆணவம், அந்த செருக்கு, அந்த இருமாப்பு தான் இத்தனைக்கும் காரணம். மக்களுக்கு புரிகிற மொழியில் பேசுகிறது முதல்ல உன் கடமை. இங்கே மொழின்னு சொல்லும்போது இந்த தமிழை சொல்லலை, ஆங்கிலத்தை சொல்கிறோம். ஆங்கிலத்தில் உங்களால் பேச முடியும், இங்கே இருக்க மக்களால் ஆங்கிலத்தை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். ஒரு பிரதம மந்திரி கூட இது வரைக்கும் ஹிந்தியில் பேசுனது கிடையாது, எலெக்ஷன் டைம்லையாக இருக்கட்டும், நான் எலெக்ஷன் டைம்லையாக இருக்கட்டும். அப்போ தொடர்ந்து நீங்கள் அதை தான் செய்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஆணவத்துக்கு என்ன பெயர்? இது மன்னிக்க முடியாத ஒரு செருக்கு மனப்பான்மை. இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, இதெல்லாம் வந்து ராகுல் காந்தி சொன்னதான், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவங்களால் தமிழ்நாட்டை ஜெயிக்க முடியாது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவங்க அப்படியே இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது தமிழ்நாட்டுக்கு.
இப்போ இதற்கு பிறகு எடப்பாடி அவர்கள் தான் சிஎம் ஃபேஸ்ங்கிறதுல டைலமா இல்லாமல் இருக்குமா, இல்லை வேறு எதுவும் பேட்டிகள் திரும்ப அமித்ஷா தரப்பிலிருந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த ஜெல்லிங் ப்ராசஸ், ஏன்னா இது ஃபங்க்ஷன் ஃபுல்லாக ட்ராவல் ஆகல, ரிசீவ் பண்ணதோட முடிஞ்சு போச்சுங்கிறது தான் ஏடிஎம்காக்கான அந்த ஸ்டேஜாக இருக்குது. கம்ப்ளீட் ஒரு அஃபிஷியல் ஃபங்க்ஷனாக போயிடுச்சுன்னா பொலிட்டிக்கலி அந்த ஜெல்லிங் ப்ராசஸ்க்கு ஏதேனும் முயற்சிகள் இதுக்கப்புறம் எடுக்கப்படுமா சார்?
இல்லை, இந்த ஜெல்லிங் ப்ராசஸ்ன்றது இப்போ மோடி போய் அமித்ஷா, இவர் எடப்பாடி போய் மோடியை பார்த்ததெல்லாம் வந்து கொஞ்சம் நார்மலைஸ் ஆக உதவும். ஆனால் அதை கெடுக்கிற மாதிரி அண்ணாமலையோ மற்றவங்கள பேசக்கூடாது. ஏன்னா கெடுக்கிறது அண்ணாமலை, அண்ணாமலை மட்டும் இல்லை அமித்ஷாவும் கெடுக்கிறார். இப்போ மறுபடியும் அடுத்த மாதம் சென்னை வராரு அமித்ஷா. இப்போ ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்தில் அல்லது கட்சி கூட்டத்தில் பேசும்போது கூட்டணி ஆட்சி உறுதி, பிஜேபி மந்திரி சபை அமையும் அப்படின்னு பேசிட்டாருன்னா கதை கந்தல்.
நார்மல்சி வந்துரும்னு நேற்றைய கூட்டத்துக்கு பிறகு சொல்ல முடியாது. அவங்க எடப்பாடியை தங்களுடைய கட்ட விரலை கீழே கண்ட்ரோலில் வைக்கணும்னு பார்க்குறாங்க. அதிமுகவை தங்களுடைய இரும்பு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கணும்னு பிஜேபி பார்க்குது.
மாநில தலைவருக்கு டேர்ம்ஸை டிக்டேட் பண்ணுவதை போல கூட்டணியின் தமிழ்நாடு தலைவருக்கும் டிக்டேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க. அவங்க தெளிவாக இருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க திமுக மறுபடியும் வந்தாலும் பரவாயில்லைங்க, ப்ராசஸ்லாம் அண்ணா திமுக அழியுதோ இல்லையோ வீக்கன் ஆகும், மேக்ஸிமம் வீக்கன் ஆகணும். எனக்கு அண்ணா திமுக வந்து எனக்கு என்ன லாபம்? அண்ணா திமுக திமுகன்னு மறுபடியும் 31ல் திமுக வரும். பைனரி பாலிடிக்ஸை உடைக்கணும். அந்த சைக்கிளை உடைக்கணும்னா ஒரு எலெக்ஷனில் நம்ம சைபர் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஒன்றும் பெருசாக ஜெயிக்க போகிறது இல்லை. 4 சீட்டு ஜெயிப்போம், இல்லை சைபர், 4த்துக்கும் சைபருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. பட் இந்த ப்ராசஸில் ஏடிஎம்கே வீக்கன் ஆகிறத தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஏடிஎம்கேவோட சரிவில், ஏடிஎம்கே உடைய தேய்மானத்தில், ஏடிஎம்கே உடைய பலவீனமாக இருக்கக்கூடிய சூழலில் பிஜேபி வளரும். அதுதான் அவங்க நம்புகிறாங்க. அது ஓரளவு உண்மையும் கூட. அந்த ஸ்பேஸ் ஏடிஎம்கே வெக்கேட் பண்ணுற ஸ்பேஸ் தான் திமுகவுக்கு பிஜேபிக்கான விளைநிலம் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அது மறுக்க முடியாத உண்மை என்று தான் நான் பார்க்கிறேன்.
நம் முதல் முறையாக அதிமுக பாஜக கூட்டணி அமையுது அப்படின்னு அவர் சொன்ன பிறகு அடுத்தடுத்து அமித்ஷா வர இருந்த அந்த டைம்லலாம் அடுத்து அடுத்து பெரிய கட்சிகளை உள்ள சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, அந்த முயற்சி அவர் முன்னிலையில் நடக்கப்படும் அப்படின்னு சொன்ன நேரத்தில் தான் பாமகவுக்குள்ள இருந்த விஷயம் அவுட் பர்ஸ்ட் ஆகி வெளியில் வந்தது. இப்போ இந்த முறை மோடி அவர்கள் வரும்பொழுது எதுவும் கூட்டணி கட்சிகள் இவங்க தரப்பிலிருந்து புதிதாக ஒரு பார்ட்னரை கூப்பிட்டு போவாங்கன்னு பார்த்தா துரை வைகோ ரிசீவ் பண்ண போய் நிற்கிறாரு, ஸ்டேஜை திருமாவளவன் ஷேர் பண்ணுறாருங்கிற விஷயங்கள் தான் கவனம் பெற்றதா இருக்கு. எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது எல்லாருமே பிஜேபியோட வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தங்களுடைய அஃபினிட்டியை காமிப்பாங்க. அதிமுகவோட எடப்பாடி கவர்மெண்ட்டில் 3 வருஷம், குறிப்பாக 19 எலெக்ஷனுக்கு பிறகு 19லேருந்து 21 வரைக்கும் கோபேக் மோடி சொன்னாங்க. இன்றைக்கி welcome மோடின்னு சொல்கிறாங்க. மோடி வரும்போது அறிவாலயத்து மேலே கருப்பு கொடி ஏற்றுனவங்க இன்றைக்கி வந்து மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றது பெருமைன்றாங்க. சரி, திமுக தான் அப்படி சொல்லுதுன்னா திமுகவோட தோழமை கட்சிகளாக நிலை வித்வான்களாக இருக்கக்கூடிய துரை வைகோவும் திருமாவும் ஒருத்தர் ஏர்போர்ட்டுக்கு போகிறாரு, ஒருத்தர் மேடையில் ஏறி உட்காந்துக்கிறாரு. அப்போ இந்த வாய்ப்பை வந்து இவங்க வந்து வெளியில் 1000 ஆன்டி பிஜேபி பேசினாலும் உள்ளுக்குள்ளே இவங்க மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஒரு அதாவது அரசுடன், not BJP, மத்திய அரசுடனான ஒரு இணக்கமான போக்குக்கான ஒரு ஏக்கத்தை தான் காட்டுகிறது. இது தப்பு இல்லை, இது கரெக்டு. ஆனால் எடப்பாடி பீரியடில் நீங்கள் பண்ணது குருட்டுத்தனமான மோடி எதிர்ப்பு, பிரதம மந்திரி என்ற அந்த ஒரு மரியாதை இல்லாமல் கோபேக் மோடி சொன்னதும் கருப்பு கொடி ஏற்றுனதும் சாலை முழுக்க வந்து கருப்பு கொடியில் பலூன்களை பறக்க விட்டதும் தான் தப்பே ஒழிய இன்றைக்கி பண்ணுறது தப்பு கிடையாது. இது காலத்தின் கோலம் தான். அது அவங்க அதிகாரத்துலேருந்து அப்படி இருப்பாங்க. நாளைக்கு மறுபடியும் 26ல் தோற்று ஏடிஎம்கே வந்ததுன்னா மறுபடியும் மோடி வந்தாங்கன்னா கருப்பு கொடி காமிப்பாங்க, அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. ஆனால் பழைய அளவுக்கு ஆன்டி மோடி உங்களால் இனிமேல் பண்ண முடியாது. குறிப்பாக டிஎம்கேவால் பண்ண முடியாது 26ல் தோத்தாலும் ஜெயித்தாலும்.
இப்போ ஒருவேளை திருமாவளவன் அந்த பகுதி அதுக்கான எம்பிங்கிற முறையில் வந்திருக்காருன்னு எடுத்தாலும் கூட துரை வைகோ அவர் லேண்ட் ஆகிற இடம் எனக்கானதுன்னு வந்திருக்கிறார் என்று கூட ஒரு வியாக்கியானம் அவங்க சொல்லலாம். பட் வைகோவுக்கு ஓப்பனாக ராஜ்யசபால ராம்தாஸ் அத்வாலே அழைப்பு கொடுத்த பிறகு உங்களை மீண்டும் எம்பி ஆக்குவோம், என்டிஏக்கு வாங்கன்னு கூப்பிட்ட பிறகு துரை வைகோ போவதை நம்ம
இல்லை, அதை அப்படியெல்லாம் முடிச்சு போடும் கான்ஸ்பிரசி தேரிஸ் வேணாம்.
இப்போதைக்கு ஏதோ ஒரு ட்ரூஸ் இருக்குன்றாங்க டிஎம்கேக்கும் எம்டிஎம்கேக்கும். எம்டிஎம்கேவால் பிஜேபிக்கு என்ன லாபம்னு பார்க்கணும். ஒரு லாபமும் கிடையாது. ஓட் பேங்க் ஆல்மோஸ்ட் ஜீரோ. உங்களுக்கு வந்து 6 0.2% 3% இருக்கும். லெஸ் தேன் 0.5% எம்டிஎம்கேவோட ஓட் பேங்க். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஓட் பேங்க் ரொம்ப முக்கியம். ஜெயிக்கிறவங்கள தான் மோடிக்கு பிடிக்கும். நாளைக்கு வந்து ஒரு இப்போ பாமகவோ விஜயோ அந்த பக்கம் போகிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற மரியாதையை தேமுதிக கொடுக்க மாட்டாங்க, சாரி இப்போ மதிமுக கொடுக்க மாட்டாங்க. அதனால் துரை வைகோவோ வந்து பிஜேபிக்கு அந்த ப்ரப்போசிஷன் இருக்க தான் செய்யுது, நான் மறுக்கவில்லை. பட் பெரிய அளவில் பிஜேபி அதில் ஆர்வம் காட்டணும்னு எனக்கு தோணல. அவங்களுக்கு என்ன லாபம் இங்கே? என்ன ஓட் பேங்க்கு வைகோக்கு? ஒன்றுமே கிடையாது. ஒரு
வேணா ஒரு பர்செப்ஷன்ல டிஎம்கே அலைன்ஸை உடஞ்சிருச்சு அப்படிங்கிறத வேணா நரேட்டிவ்க்கு
அது கூட கிடையாதுங்கப்பா. அது வேணா செய்யலாம், பர்செப்ஷனில் டிஎம்கே அலையன்ஸ் உடஞ்சிச்சு. ஆனால் வைகோவே இதை பெரிய அளவில் விரும்புகிற மாதிரி தெரியல. இந்த முறை கடந்த காலங்களில் திமுக விட்டு வெளியில் போனப்போ ஒவ்வொரு தடவை போனப்பையும் வெளியில் உள்ள வெளியே விளையாடி தான் அவர் விளையாடி இருக்காரு 30 வருஷமாக. இந்த முறை திமுக விட்டு போகிறாருன்னா கடந்த காலங்களில் திமுக விட்டு போகும்போது சொல்லப்பட்ட காரணங்கள் இந்த முறை ஒன்று கூட எடுப்படாது. ஆல் நீங்கள் வந்து இவ பிகம் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் பேசாத பேச்செல்லாம் பேசி அது நியாயமானது, ஆன்டி பிஜேபி ஆன்டி ஹிந்துத்துவா பேசினது. Now you become prisoner of your own position. நீங்கள் எடுத்த நிலைப்பாட்டின் காரணமாக நீங்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள். இப்போ நீ பிஜேபி அலையன்ஸில் போய் திமுக விட்டு வைகோ போகிறாருன்னா மக்களை கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி ஒரே ஒரு காரணத்தை சொல்ல முடியுமா? மகனை மதிக்கலை, அது பண்ணல, இது பண்ணல, இதெல்லாம் அற்பத்தனமான காரணங்கள். பொலிட்டிக்கலாக திமுக கூட்டணியை விட்டு நீ வெளியில் போகிறீங்க அப்படின்னா கன்வின்சிங்காக ஒரு ரீசனை வைகோவால் சொல்ல முடியுமா?
2014 இங்கு அறிமுகம் இல்லாத மோடியை சப்போர்ட் பண்ணதை கூட டு அன் எக்ஸ்டென்ட் ஏதோ கன்வின்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஏற்றுப்பாங்க. ஆமாம்,
இந்த 11 இயர்ஸ்க்கு பிறகு நீங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க
எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க?
தமிழ்நாடு வாக்காளர்கள்?
தமிழ்நாடு வாக்காளர்கள் 3 முறை பிஜேபியை ஓட ஓட விரட்டிய பிறகு 3 நாடாளுமன்ற தேர்தல்களில் கடைசியாக 0 40-0 மகன் ஜெயிச்சிருக்காரு. இப்போ போய் நீ பிஜேபியோட சேர்னா எப்படி அவர் போக மாட்டார்லாம் சொல்லாதீங்க. ஆனால் அதையும் நான் சொல்கிறேன், அவரோட கேரக்டர் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன்னா ராம்தாஸ் அத்வாலே வந்து பேசுனது வந்து நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னது வந்து அவருக்கு விரிக்கப்பட்ட வலை. அது மட்டும் இல்லை, வைகோவையே மந்திரியாக்க முயற்சி பண்ணுறாங்கலாம் தகவல் வருது. மகனுக்கு இல்லை, வைகோக்கே அந்த ஆசை வந்துடுச்சு, நமக்கு 80 வயசு ஆயிடுச்சு, இனிமேல் பதவி இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க வைகோ.
ஏன்னா ஜித்தன் ராம் மஞ்சி 80+ தான் அவர் இருக்காரு.
ஆமாம், அதனால் நமக்கு வந்து என்ன அப்படின்னு வைகோவை யோசிக்கிறாருன்னு சில தகவல்கள் வருது. இதெல்லாம் ஒதுக்கி தள்ள முடியாத தகவல்கள். ஏன்னா அரசியல்வாதியால் பவர் இல்லாமல் இருக்க முடியாது. வைகோ மகனுக்கல்ல, வைகோவுக்கே மந்திரி பதவி கொடுத்து உள்ளே இழுக்க என்டிஏ முயற்சிப்பதாக தகவல்கள் வருகின்றன.
பீகார் எலெக்ஷனுக்கு சிராக் பாஸ்வான் போகிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு ஸ்டேட் பாலிடிக்ஸ்க்கு அந்த இடம் அப்படிங்கிறது.
உறுதி. ஆமாம்,
அப்போ ஏதோ ஒரு ரீஷஃபிளிங்கிறதும் நோக்கி நகருது.
எஸ், வாய்ப்பு இருக்குது. வைகோ போகமாட்டாருலாம் யாராலையும் உறுதியாக சொல்ல முடியாது. The only weakest chain in இந்தியாவில் இந்தியா பிளாக், திமுக கூட்டணி இந்தியா கூட்டணியில் இருக்க ஒரு வீக் பாயிண்ட் வந்து வைகோ. அவர் எந்த நேரமும் வீக் பாயிண்ட் தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க.
வீக் பாயிண்ட்டை தான் அவங்க டார்கெட் பண்ணுவாங்கங்கிறதும் அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
அதனால் வைகோ போகமாட்டாருலாம் யாரும் உறுதியாக சொல்ல முடியாது.
இப்போ இதற்கு முன்பாக 16 பஞ்சாயத்துக்காரர்கள் முயற்சி பண்ணி முடியாத ஒரு விஷயம். பட் பாமக இப்படி இரண்டாக இருப்பது என்பது என்டிஏக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்க ஒரு ஃபேக்ஷன் வந்தாலும் லாபம் இல்லைங்கிற பட்சத்தில் பிஜேபி அல்லது ஏடிஎம்கே அதில் இதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு பேட்சப்க்கு ஒரு முயற்சி செய்வாங்கன்னு பார்க்கலாமா சார்?
பார்லிமெண்ட் எலெக்ஷன், பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு ஒருவேளை ஓபிஎஸ் உள்ளே இழுக்க முயற்சி பண்ணுவாங்களோன்னு எனக்கு தோணுது. அது அப்போ ஏன்னா வந்து என்டிஏக்குள்ளே அவரை கொண்டு வந்துடணும், ஏடிஎம்கேக்குள்ளே கொண்டு வராட்டியும். பட் அது ஆனால் அதையும் எடப்பாடி ஒத்துக்க மாட்டேன்றாருன்றாங்க.
அதற்குள்ள
இப்போ
அவர் வந்து சிவில் கேசஸ் அந்த ஹோல்டை ட்ராப் பண்ணுற வரைக்கும் எடப்பாடிக்கு அந்த ஹெசிடேஷன் இருக்கும்.
இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவர் இனிமேல் வந்து ஒரு டிடிவியை என்டிஏக்குள்ளே வச்சுக்கிறேன், ஆனால் ஓபிஎஸ் கட்சி ஆரம்பிச்சாருன்னா வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு தான் சொல்லி. ஓபிஎஸ் பண்ணது ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டர். அது அவர் ஒரு அரசியல்வாதியே இல்லை. நீ எடப்பாடியை எதிர்க்கிறதுல முக்கியத்துவத்தை உன்னோட அரசியலை காப்பாற்றிக்கிறதுல நீ காமிச்சிருக்கணும்ல. நான் தான் சொன்னேன்ல, நீங்கள் கோர்ட்டில் போய் கேஸ் ஆடுறதுக்கு பதிலாக கிரவுண்டில் வந்து உங்கள் கூட்டத்தை வச்சு பெரிய அளவில் பாசு பணம் இருக்குது எக்கச்சக்கமாக, தென் மாவட்டங்களை கம்ப்ளீட்டாக அதை மட்டுமே குறி வச்சு அடித்து ஒரு பேரவை மாதிரி போட்டு, இல்லை என்னைக்கு வந்து அவர் வெளியில் போகிறாரோ தூக்கி கோர்ட்டில் தோக்க ஆரம்பிச்சிங்களோ அப்பயே நீ வெளியில் போயிட்டுருக்கணும். ஆனால் திமுக விட்டு வெளியில் போனால் எம்ஜிஆர் நான் திமுகன்னு சொல்லி கோர்ட்டில் போய் சண்டை போடல, தான் கட்சி ஆரம்பித்து ஜெயிச்சார். அதே மாதிரி திமுக விட்டு வெளியில் போன வைகோ கொஞ்ச நாள் தான் வந்து நான் தான் திமுகனார், அப்புறம் சொந்தமாக கட்சி ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரி நீங்கள் வந்து எடப்பாடியை விட்டு வெளியில் வரும்போது தன் எதிரியோட பலம் உங்களுக்கு தெரியலன்னா நீங்கள் என்ன அரசியல்வாதி? அதுக்கான பலனை தான் இப்போ கொடுக்குறீங்க. நீங்கள் 3 வருஷத்தில் கட்சி ஆரம்பிக்க எவ்வளோ வாய்ப்புகள் இருந்தது. ஒரு தனி கட்சி ஆரம்பித்து தோக்கிறதோ ஜெயிக்கிறதோ அக்ரெசிவாக மக்கள் மத்தியில் போயிருந்தாருன்னா இன்றைக்கி என்ன உங்களுக்கு இன்றைக்கி வந்து இதே ஏடிஎம்கே என்டிஏ அலையன்ஸ் உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பிஜேபியும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணும். ஏன் காங்கிரஸ் சரத்பவார் இல்லையா, வெளியில் போனவங்களாம் அத்தனை பேரும் காங்கிரஸுமே இல்லையா?
ஏன் கடந்த காலத்தில் தமாகவும் காங்கிரஸுமே சேர்ந்து ஒரே அலையன்ஸ் போடலையா?
இது ரொம்ப சகஜம், வெளியில் போகிறதும் கூட்டணி வச்சுக்கிறதும். ஆனால் ஓபிஎஸ்க்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை.
நீங்கள் வேற ஒரு என்டிட்டியாக உங்களுக்கான அடையாளத்தை உருவாக்கி இருக்கணும்.
நீ அப்போ ஆமாம், அதுதான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி உருவாக்கியிருக்கோம். நீங்கள் போய் சண்டை போட்டது முழுக்க முழுக்க அதை கோர்ட்டில் போய் பார்த்துக்கலான்னு போனது தான் நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய பெருந்தவறு. இது பொலிட்டிக்கல் ப்ராப்ளம், இதுக்கு ஜுடிஷியல் சொல்யூஷன் கிடைக்காது. ஆனால் நீங்கள் அதை மட்டும் தான் கவனம், அதை மட்டும் தான் நீங்கள் கவனம் செலுத்துனீங்க. அதோட விளைவு தான் இன்றைக்கி தனிமைப்படுத்தப்பட்டு நிற்கிறீங்க. யோசிச்சு பாருங்கள், அவர் பேரவை மாதிரி ஒன்று ஆரம்பித்து இந்த பிரச்சனையில் கடந்த கால ஆண்டே வந்து அது தனியாக கட்சியாக மாற்றி நல்லதோ கெட்டதோ தெருவில் இறங்கி போராடி அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பாக்கெட்டில் கட்சியோட ப்ரெசன்ஸை வச்சுருந்தா
ஒரு பேர் மினிமமாக ஆன்டி இபிஎஸ்க்கு பதிலாக ஆன்டி ஸ்டாலின், ஆன்டி டிஎம்கேனா உங்களுடைய கோர் ஓட் பேங்க் நோக்கியாச்சும் நீங்கள் போயிருந்துருக்கலாம்.
அப்படி கொண்டு போய் பண்ணியிருக்கணும். அதையும் பண்ணல. நீ கட்சியை ஆரம்பிக்கலை, ஏடிஎம்கேக்குள்ளேயே இருந்து குளிர் காஞ்சிங்க, நான் தான் ஏடிஎம்கேன்னு சொல்லி நின்றீங்க. இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு.
ஏன்னா உங்கள் கூட இருக்க மற்ற 3 எம்எல்ஏக்களும் அடுத்து எம்எல்ஏ டிக்கெட்டுக்கு ஜெயிக்கிறதுக்கானது நோக்கி யோசிச்சாங்கன்னா அது ஆப்வியஸாக வேறு விதமான விஷயங்களை நோக்கி போகுங்கிறது இருக்குது.
எஸ், ஆமாம்.
இப்போ இதே போல் ராமதாஸ் அன்புமணி இடையிலான அந்த விஷயத்தையும் ஒரு அந்த இடத்துல சீஸ் ஃபயருக்கு ஒரு முயற்சி பாஜக தரப்புல ஆஃப்டர் பீகார் எலெக்ஷனுக்கு ஒரு அட்டம் எடுப்பாங்களா சார்? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதுக்குள்ளே எங்கள் கையை மீறி போயிடும் போல இருக்கு. ஏன்னா ஆல்ரெடியே வந்து அது ரொம்ப ரசாபாசத்தில் போய் நிற்கிது. ஏன்னா அந்த மாநாடு அவரோட பேரணியை பாத யாத்திரையை தடுக்கணும்னு ராமதாஸ் டிஜிபி கடிதம் கொடுத்தாரு. முதல்ல வந்த ரிப்போர்ட்ஸு தடை செய்யப்பட்டதுன்னு, அப்புறம் இல்லை இல்லை உள்ளூர் காரணங்களுக்கு உள்ளூர் நிலவரத்தை பொறுத்து அந்தந்த எஸ்பிஸ் முடிவு செய்யலாம்னு தான் டிஜிபி உத்தரவு போட்டிருக்காரு. இப்போ நேற்று இரவு 7:30 மணிக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நேற்று இரவு 7:30 மணிக்கு தமிழ்நாடு உள்துறை செயலாளரை போய் ராமதாஸோட செயலாளர் சாமிநாதன் பார்த்து கடிதம் மறுபடியும் ரெண்டாவது முறை கடிதம் கொடுத்துருக்காரு. அன்புமணி பாத யாத்திரை இமீடியட்டாக தடை செய்யணும், இல்லை என்றால் வட தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். ஓப்பனாக ராமதாஸ் டாக்டர் மிரட்டுறார். இது வரைக்கும் அமைதியாக இருக்குது. நாளைக்கு எங்கேயாவது வயலன்ஸ் வந்ததுன்னா கவர்மெண்ட் ஆக்ட் பண்ணணும். அப்பா புள்ள சண்டை நடுத்தருக்கு வந்து சந்தி சிரிக்குது, வெறும் ப்ரெஸ் மீட் மூலமாக அது இருந்ததுன்னா கவர்மெண்ட்டுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பாத யாத்திரை போகும்போது ஒரு தரப்பு அதை எதிர்க்குது, அடிதடி ஆகுது, ரிட்டாலியேட் பண்ணுறாங்க, லாண்ட் ஆர்டர் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா கண்டிப்பாக government has to take a stand.
ரிட்டாலியேட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஏன்னா எலெக்ஷனுக்கு 8 மாதம் இருக்கிற நேரத்தில் ஆன பிறகு ஆக்ட் பண்ணுறத விட ஏன் முன்னாடியே ப்ரிவென்ட் பண்ணல, வார்னிங் பண்ண பிறகுங்கிறது
ஆமாம், நீ ரெண்டு தடவை சொன்ன பிறகும் இப்போ ஏன் ஊர்வலத்தை அலோவ் பண்ணன்ற கேள்வி வரும்.
கவர்மெண்ட்டுக்கான அது கூடுதல் நெருக்கடி.
இல்லை, அப்படி அலோவ் பண்ணுற ஊர்வலத்தைனா நீ ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். அவன் கடையை அடிச்சு உடைக்கிறான், பப்ளிக் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக கவர்மெண்ட்டு தான் பொறுப்பு அதுக்கு. ஆகவே இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ராமதாஸ் விஷயமும் என்டிஏக்கு ஒரு பெரிய சிக்கல் தாங்க. ஏன்னா மூணாவது பெரிய கட்சி ராமதாஸுங்க, சொலையா 4% ஓட்டு இருக்குது இன்றைக்கி. அது ஸ்கேட்டர்டு. நாளைக்கே சேர்ந்தாலும் அப்பாவும் பிள்ளையும் சேர்ந்தாலும் அது வெளியில் போன ஓட் பேங்க்கு போனது தான். அப்போ எந்த என்டிஏ வச்சுட்டு மோடியும் பழனிசாமியும் ஓட்டு கேட்பாங்க போய்?
ஏன்னா ஃபேக்ஷனாக போயிடுச்சுன்னா எது எவ்வளோன்னு அவங்க ரெண்டு பேருமே அன்டெஸ்டடாக வருவாங்க, அந்த சிக்கல் போயிடும்.
ஆமாம், எங்கே என்ன இருக்குன்னே தெரியாதுல்ல.
எவ்வளோ மொபிலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது.
போன எலெக்ஷனில் வாங்கினது 3.78, that is 4% around. 4% எப்படி ஸ்ப்ளிட் ஆகும்? அதில் 4%ல் நிறையா வெளியில் போயிருக்கு. விஜய்க்கு நிறையா போயிடுச்சு, ஏடிஎம்கே டிஎம்கே ஓடி போட்டான், பிஜேபி கொஞ்சம் பேர் ஓடி போட்டான். இப்போ இந்த 4%ன்றது கூட ஒன்றுமே, it's just peanuts. இதை வச்சுட்டு கவர்மெண்ட்டை இவங்க அலையன்ஸ் பார்ட்னர்ஸால் பெரிய லாபம் ஒன்றும் எடுக்க முடியாது.
இந்த நேரத்தில் ஸ்ட்ராட்டஜிக்கலாகவே அங்கே போய் திரௌபதி மாநாடு போட்டால் பிஜேபி அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுத்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
ஆமாம், இப்போ அது அவன் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு பிறகு கவனம் செலுத்துவான் பாருங்க. திரௌபதி மாநாடெல்லாம் அங்கே போடுறாங்க அப்படின்னா இன்னும் கால்குலேட்டடாக அது போகும். அவங்களும் இன்றைக்கி லெத்தார்ஜிக்காக தான் இருக்குது.
ஸ்கேட்டர் ஆகிற நேரத்தில் தனக்கான விஷயங்களை ரீட் பண்ணிக்கலாங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் கூட.
பண்ணிக்கலாம். பிஜேபியும் லெத்தார்ஜிக்காக தான் இருக்குது. ஒன்றும் பெருசாக இந்த தமிழ்நாடு எலெக்ஷனில் ஆர்வம் காட்டல அவங்க. I think Bihar எலெக்ஷனுக்கு பிறகு வேணால் நிலமை மாறலாம்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்போ என்டிஏக்கான கால்ஸ் அப்படிங்கிறது ஓப்பனாக அவங்க டே டு டே பேசிஸில் தான் கொடுக்குறாங்க. நயினார் ஆகட்டும் அல்லது எடப்பாடி அவர்களாகட்டும் விஜய்க்கோ அல்லது சீமான் அவர்களுக்குமே அந்த கால்ஸ் போயிட்டுருக்கு. பட் இமீடியட்டாக இல்லைங்கிறத ஏன் சொல்கிறாங்கங்கிறதே நம்ம கொஞ்சம் யூஸ்வலாக அதை ஆற போடுவாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகட்டும் ரியாக்ட் பண்ணாமல் விடுறதான ஸ்ட்ராட்டஜிக்கலாக சீமானும் சரி இல்லை அவர் விஜயும் சரி விஜய்னா அவர் கட்சியின் தரப்புல அவர் அருண்ராஜ் சொன்னதும் சரி, என்டிகே இமீடியட்டாக மார்னிங் உங்களுக்கு பேப்பர் வருதுன்னா ஒரு 4 to 5 ஹவர்ஸ்க்குள்ள இல்லைன்னு மறுத்துறது.
யார்? தவெக. அது தங்களை பிஜேபி கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் பண்ணிக்கணும், டிஸ்டன்ஸ் பண்ணிக்கணும், டிஸ்டன்ஸ் பண்ணிக்கணும்னு விரும்புகிறாங்க ஒன்று. ரெண்டாவது பார்கெனிங் சிப்பாக கூட இருக்கலாம். பார்கெனிங் சிப்புக்கு வாய்ப்பு குறைவு. சீமான் வந்து ஏடிஎம்கே, பிஜேபி, டிஎம்கே ரெண்டுத்துக்கும் போக மாட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷன் அவர் தனியாக தான் போக போகிறார். அப்படி தான்
லாஸ்ட் 2-3 டேஸாக முதலமைச்சர் சந்தித்து வந்த பிறகு டிவிகேவை கொஞ்சம் ஷார்ப்பாக அட்டாக் பண்ணுறாரு.
அட்டாக் பண்ணுறார். இன்றைக்கி கூட வந்து Y security, X security எல்லாம் நக்கல் பண்ணுறாரு.
Z security, தான் உயிரையே பாதுகாக்க முடியாத தலைவன் மக்களுக்கு எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்கிற மாதிரிலாம் மாறுது.
ஆமாம், இது வந்து பர்சனலாக மாறுது. இது தப்பு. வழக்கமாக அப்படி அவர் பேசுனது கிடையாது. இன்றைக்கி போய் வந்து அது விஜய் மீதான சீமானின் விமர்சனம் தனி மனிதர் சார்ந்ததாக hitting below the belt personalised அட்டாக்காக மாறுதுன்னா
இத்தனைக்கும் அது ஏதோ காமராஜர் சம்பந்தமா பேச போன இடத்துல அவர் ப்ரொடெக்ஷன் இல்லாம போனாருங்கிறதுல இருந்து இங்க வந்து கரண்ட் பாலிடிக்ஸ்
இடத்துல எஸ் பர்சனலைஸ்டு அட்டாக்காக மாறுதுனாலே சீமான் பலவீனமாகி கொண்டிருக்கிறார்னு அர்த்தம்.
இருக்கிறார்.
எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட் தாங்க. ஃபோர் கார்னர் ஃபைட்டில் வெதர் OPS விஜயோட போகிறாரோ போலையோ, ஃபோர் கார்னர் ஃபைட் கன்ஃபார்ம்டுனா it's DMK advantage. வேறு எதை பற்றியுமே you can take your eyes off the பால்னுவாங்க. நீங்கள் வந்து கிளியராக அதை கண்டுக்காமலே விட்டுடலாம். இது எப்படி போனாலும் ஃபோர் கார்னர் ஃபைட்டில் it's DMK advantage. 89 Kalaignar 10-13 வருஷம் பொறுத்து வந்தது. 88 பூரா பிரசிடென்ட் ரூலில் நாங்கள்லாம் டெய்லி அதை தான் பேசுவோம். உள்ள வெளியே மங்காத்தா.
அலெக்சாண்டர் இருந்தார்.
ஆமாம், அலெக்சாண்டர் பீரியடில். ஏன்னா ஏடிஎம்கே தனியாக, ஏடிஎம்கே ஜே அணி, ஜா அணி, திமுக, காங்கிரஸ், ஜே ஜே ஜேன்னு ஜெயிச்சுட்டு வந்தார் கலைஞர். ஸோ யுனைடெட் அப்போசிஷன் இல்லைன்னா ரூலிங் பார்ட்டியை வீட்டுக்கு அனுப்ப முடியாது. இண்டெக்ஸ் ஆஃப் அப்போசிஷன் தியரி அப்படி பார்க்கும்போது வந்து OPS, பண்ருட்டி இவங்கெல்லாம் சேர்ந்தாலும் சேராட்டியும் if it is a four corner ஃபைட்னா இது நாலு முனை போட்டி என்பது உறுதிப்படுத்தப்பட்டால் திமுக வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இது அடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார். நன்றி சார்.